எல்லாம் துணி கிணி மாட்டி கீழே வந்துட போறேன். உஷாரா போ. எப்படி இருக்கு பாருங்க நண்பர்களே பாதை.
ஆமாடி,
இதில் தான் நம்ம நடந்து போயின்னு இருக்கிறோம்.
பார்த்து உஷாரு, யாரும் கீழே கீழே விழுந்துடாதீங்கப்பா.
நீ வா நீ வா நீ வா, உஷாரா வா.
நம்மளாம் வந்துடுவோம், அதெல்லாம் ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை.
பாருங்க, எல்லாரும் அங்கே வந்து நண்டு மீனெல்லாம் பிடிச்சின்னுக்குறாங்க. அந்த இடத்துல மீன் பிடிச்சின்னுக்குறாங்க. இந்த இடத்துல வேற லெவல்ல இருக்குது. இந்த மாதிரிலாம் வந்து பாருங்க நண்பர்களே.
சபரிமலையில் இப்படி தான் இருக்குமா.
சபரிமலைக்கு போகிற மாதிரி இருக்குது.
போங்க போங்க, மேலே ஏறுங்க.
பாருங்க, வெறும் முள்ளு.
ஏய் பாம்புப்பா பாம்புப்பா போப்பா.
ஏய் கத்தாதீங்க, ஏன் கத்தின்னுக்கிறீங்க?
Full forest.
உஷாரா போ.
ஐயோ,
எப்படி இருக்குது பாருங்க பாதையை.
இதுதான் படிக்கட்டு.
எல்லாம் மேலே போயின்னுக்குறாங்க பாருங்க. அருமையான ஒரு பாதை, சூப்பரான ஒரு பாதை, வேற லெவல்ல இருக்குது பாதை.
போங்க போங்க போங்க. இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமார். போப்பா.
இந்த மாதிரி காட்டுக்குள்ள போறது ஒரு புது அனுபவமா இருக்குது நமக்கு.
ஆனால் இதுதான் ஃபஸ்ட் டைம் நம்ம காட்டுக்குள்ளே போகிறது.
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் போயின்னுக்குறோம் சின்ன வயசுல இருந்து.
நம்ம சுடுகாட்டுக்கெல்லாம் போயிருக்கோம்.
பாருங்க, எல்லாம் குனிஞ்சி தான் போனீங்க. முள்ளு இருக்குது, உஷாரா போங்க நண்பர்களே.
ஏய் அப்போ அந்த மேலே போனாக்கா வியூ சூப்பராக இருக்கும் பாண்ணா.
அப்பா இதுக்கே மூச்சு வாங்கிச்சு.
நம்ம வந்த வழி.
காடு காடுன்றீங்களே.
ஏப்பா
பாருங்க, எல்லாம் ஒத்தே பாதையில போயின்னுக்குறோம். எல்லாம் வந்து நிற்கிறோம்.
ஆமா,
ஆமா, பஸ்ஸில் போகும்போது பாக்குறீங்களே.
யாருப்பா அது மவுண்டன் மவுண்டன் சொன்னது?
ஐ மவுண்டன், ஐ மவுண்டன்.